கிரகணம்ங்கிற விஷயத்தை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். சூரிய கிரகணம், சந்திர கிரகணம். உலகத்துக்கே பொதுவாக கிரகணம்னு சொன்னாலும் கூட இந்த சூரிய கிரகணம் சந்திர கிரகணங்கிறது உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பகுதி மக்களுக்கும் கண்டிப்பாக தெரியாது. ஏதோ ஒரு இடத்துல ஒரு பகுதி மக்களுக்கு மட்டுமே தெரியும். அதே போல தான் சனிப்பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் எல்லா மனிதர்களுக்கும் பூர்ணத்துவமாக பாதிக்காதுங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்குங்க. உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் தொகை 800 கோடி பேர். அந்த 800 கோடி பேரையும் 12 ராசிக்குள்ள அடக்கியே தரணும். அப்போ சராசரியாக ஒரு ராசிக்கு 66,66,06,666 பேர் வருவாங்க. அப்போ ஒரு ராசிக்கு சொல்லக்கூடிய பலன்களை பொறுத்த வரைக்கும் இத்தனை நபர்களுக்கு செயல்படுமா கேட்டால் நிச்சயமாக கிடையாது. தனி மனித ஜாதகம் உங்கள் வாழ்க்கையில் எப்படி செயல்படுதுன்னு ஃபஸ்ட்டு பார்த்து தெரிஞ்சுக்குங்க. தனி மனித ஜாதகத்தில் உங்களுக்கு சனி தசை, சனி புத்தி, சனி அந்தரம், சனி சொச்சமம், சனி பிராணம் நடந்துச்சுன்னா உண்மையாலுமே உங்கள் ஜாதகத்தில் மனதை குறிக்கக்கூடிய காரகிரகமாக இருக்கக்கூடிய சந்திரன் கெட்டு போயிருந்தா, கொடூர பாவியாக இருக்கக்கூடிய சனி செவ்வாய் இரண்டு பேர்த்தோடய சேர்ந்திருந்தாலோ, ராகு கேதுங்கிற கிரகண தோஷத்தில் இருந்தாலோ, அமாவாசைக்கு அருகாமையில் நீங்கள் பிறந்திருந்தாலோ, உங்களை பொறுத்த வரைக்கும் இது மாதிரி சனி பயிற்சினால ஏற்றமோ இறக்கமோ நல்லதோ கெட்டதோ நடக்குங்கிற விஷயத்த புரிஞ்சுங்க. எல்லா மனிதர்களுக்கும் செயல்படாது. 1,00,000 பேர்த்தில் ஒருத்தருக்கு மட்டுமே கஷ்டம் கொடுக்கக்கூடிய அந்த சனி பயிற்சியை பிடிச்சிட்டு ஏழரை சனி நடக்குது, கண்டக சனி நடக்குது, அர்த்தாஸ்ம சனி நடக்குது, அஷ்டம சனி நடக்குதுன்னு சொல்லி பயப்பட வேண்டாம். உங்களை பொறுத்த வரைக்கும் தனி மனித ஜாதகத்தை ஒப்பிட்டு பார்க்க தெரிஞ்சுக்கிட்டா இந்த பயமே இருக்காதுங்கிற விஷயத்த புரிஞ்சுங்க.